இன்னொரு கட்சியில இருக்கிறவங்க இந்த கட்சியை விமர்சனம் பண்ண
நீங்க அனில் குஞ்சுன்னு ஒத்துக்கிறீங்களா? அப்ப அவங்க தான்
நான் ஏன் அனில்
செய்வாங்க.
ஊபிஸ்னா
அதுதான் சொல்றேன். நான் அனில் குஞ்சோ ஒரு நடிகன், ஒரு புகழ்பெற்ற,
அப்ப நீ அவங்கள எப்படி சொல்வ நீ?
எனக்கு தெரியுதான் சொல்றேன்.
ஆமா, அப்ப எங்களுக்கு பார்க்கும்போது தெரியுது நீ அனில் குஞ்சுன்னு.
எது நான் அனில் குஞ்சுனா?
நீ இப்ப பேசுறது அப்படிதானே இருக்கு, நாகரிகமா பேச மாட்டேங்க.
நான் வந்து விஜயின் தொண்டன், நான் ரசிகர் குஞ்சு கிடையாது. இப்போ வாய் இருக்கெல்லாம் கேள்வி கேட்பான், அவனுக்கு பதில் சொல்ல நான் வரல.
டிவிகே தொண்டர் வந்து ஒருத்தன் வந்து சொருகிடுவேன்னு சொல்ல தப்பான வார்த்தையா இல்லையா?
தப்பு இல்லையா?
ஏங்க அதுக்கு அளவு இருக்குங்க. அவனா என் சட்டை பிடிச்சப்ப என் கையை எப்படி அவன் அந்த அளவுக்கு தன்மானம் மட்டும் நான் போயிட்டேனா?
ஒரு நாகரிகம் நாகரிகம் இருக்குல்ல,
இது என் நாடு, இது என் நாடு, இது என் நாடு, என் மக்கள்.
அதுதானே இப்ப அவங்க அதுதானே கேக்குறாங்க.
நான் அப்படி வேலை பார்த்துக்கிறேன்.
இல்ல சரி
அவங்க அதை தானே பிரஸ் பண்றாங்க.
இவங்களை போல நக்கி போறதுக்கு நான் வரல.
சரி, ஒரே நிமிஷம். இல்ல இல்ல ஒரே நிமிஷம். இப்போ விஜய்க்கு பாக்கிறதுக்கு அவர் ஈவினிங் தான் வராரு. காலையில இருந்து எதுக்கு போய் உட்காருறீங்க?
எங்க நல்லா நல்லா சொல்லணும்.
மண்டேல அறிவு இருக்கா இல்லையா?
நல்லா ஐயோ திரும்ப நான் சொல்றேன், நீங்க வந்து மற்ற ரசிகர்கள் போல என்னையும் பார்க்காதீங்க.
விஜய் ரசிகருக்கு மண்டேல அறிவு இருக்கா இல்லையா நான் கேக்குறேன். இல்ல நான் ஆமா நான் கேக்குறேன்.
நானும் போவோம், ஓகேங்களா? அதுக்கு ஒரு அளவு இருக்கு, அது ஒரு அளவு இருக்குங்க.
7:30 மணிக்கே காலைல வந்து உட்காருங்க.
படம் ரிலீஸ் ஆகுது 11:30 மணிக்கு விட்றாங்க.
கட்சியிலேருந்து
நீங்க 10 மணிக்கு தான் நீங்களும் தானே உட்காருறீங்க.
இல்லை இல்லை ஒரு நிமிஷம் அதெல்லாம் விடுங்க.
படம் இது ஒண்ணா? படம் இது ஒண்ணா?
ஏங்க ஒரு நிமிஷம் இருங்க.
இல்ல நீங்க சொல்லுங்க.
அவரு இது விவாதம் தாண்டி ஒன்று பேசுவோம். முதல்ல எங்க கட்சி அறிக்கை கொடுத்துருச்சு, சின்ன குழந்தைகள், வயது முதிர்ந்தவர்கள், கர்ப்பிணி பெண்கள் வந்துடாதீங்கன்ட்டாங்க. அதை தாண்டி வந்து யார் தப்பு? அவர் மேல ஆசை இருக்கும் பார்க்க, அது நான் தப்புன்னு சொல்ல. ஆனா வந்தா யாருக்கு பாதிப்பு ஏற்படுது?
இல்ல அப்ப அவங்க மேல நீங்க தப்பு சொல்லக்கூடாதுல்ல, மக்கள் தானேங்க வராங்க.
ஐயோ நாங்க தப்பு சொல்லிங்க, தப்புன்னு சொல்லிங்க. நாங்க கொடுத்த இடத்துல பண்ணி தான் உங்களுக்கு பிரச்சனையே இல்லைங்க. யார் உயிர் சேதம் இல்லைங்க. ஒரு இப்போ என்னென்னமோ போட்டிருக்கான், செயின் இருந்து போச்சு, அது தளைஞ்சு போச்சு, அடிச்சாங்களா? அதெல்லாம் நடந்திருக்கவே நடந்திருக்காது. இப்போ மதுரை இருங்க ஒரு நிமிஷம் இருங்க. மதுரை மைதானத்து
டிஎம்கே சப்போர்ட் பண்றாரு.
நடந்தது நடந்துருச்சு.
டிஎம்கே வந்து பாவம்.
அதுக்கு எந்த பதிலுமே சொல்லல, போயிட்டாரு.
நல்ல பதிலும் சொல்ல நீங்க பிரஸ் கிட்ட பேசியே ஆகணும்னுக்கிறீங்க, ஓகேவா?
அது எதனால போயிருப்பாரு?
அது முக்கியம் கிடையாது.
ஏங்க அட்லீஸ்ட் ஒரு
அது ரெண்டாவது
இடத்துக்கு போத்தாவல இந்த மாதிரி நடந்துருக்குன்றா சொல்லலாம்ல.
அதுதாங்க சொல்றதுக்கான கேள்வியே கிடையாது. என்ன பண்ணாருன்னு கேளுங்க.
ப்ரோ தெளிவாக அவங்களே எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாச்சு. டிவிகே கட்சி சார்பாக 2 ஆம்புலன்ஸும் 3 ஆம்புலன்ஸும் அங்கே ரெடி பண்ணி நிறுத்தி வச்சுட்டு இருந்தாங்க. ப்ளஸ் இன்னொன்று என்னன்னா, நீங்கள் விஜய் வரும்போது ஏன் ஆம்புலன்ஸ் வந்துச்சு, ஏன் ஆம்புலன்ஸ் வந்துச்சுன்ற கேள்வியை பொதுவாக எல்லாருமே கேட்குறாங்க. ஒன்னே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, விஜய் வர்றதுக்கு முன்னாடியே அங்கே பாதி பேர் மயக்கம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் உண்மை. நிறைய டிவி சேனல்ஸ் வந்து வீடியோஸும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எது விஜய் 50 மீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கும்போதே இங்கே மயக்கம் போட்டு மயக்கம் போட்டு உழ ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பயே வந்து காவல்துறை வந்து விஜய் கிட்ட போய் சொல்றாங்க, சார் நீங்க இதுக்கு மேல முன்னாடி வந்தா, இதை வந்து அவங்களே சொல்லியிருக்காங்க, காவல்துறை சைட்லேருந்தே சொல்லியிருக்காங்க, இதுக்கு மேல நீங்க முன்னாடி வந்தா அங்க எதுனா பெரிய இழப்பு ஏற்படும், அதனால இங்க நின்னே பேசுறீங்க, எது 50 மீட்டர்ஸ்லேயே நின்று பேசுறீங்கன்னு ஆதவ் அர்ஜுன் கிட்ட சொல்லியிருக்காங்க. ஆனா ஆதவ் அர்ஜுன் என்ன சொல்லியிருக்காருன்னா, இல்லை இங்கேருந்து பேச முடியாது, because கவரேஜ்லாம் எங்களுக்கு அங்கே தான் வேணும், அங்கே தான் லைட் வெளிச்சம்லாம் இருக்குது, ஸோ நாங்கள் அங்கே போய் எந்த ஸ்பாட்டில் சொன்னோமோ அந்த ஸ்பாட்டில் தான் பேசுவோம்னு சொல்லியிருக்காங்க. அந்த அலையை கொஞ்சோன்னு நினச்சி பாருங்க. ஒரு நல்ல தலைவர்னா என்ன தெரியுமா பண்ணோம்? எங்க அந்த சந்து அது எப்படி இருந்துச்சு பார்த்தீங்களா? எல்லாருமே ட்ரோன்ல பார்த்துருப்பீங்க. அதுக்குள்ள ப்ரோ, அதுக்கு தானே எக்ஸ்பிளைன் பண்ணேன். நீங்க கேட்டது ஒன்று அதே மாதிரி. சரி, நான் பிளேஸ்க்கு ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். பிளேஸ் வந்து ப்ரோ, இப்போ நம்ம ஒரு 5 பேர் ஒரு 1000 பேர் வச்சு ஒரு ஈவெண்ட் நடத்த போறோம்னு நினச்சிக்கோங்களேன். அதுக்கு ஏற்ற மாதிரி தானே பிளேஸ் கேட்போம். காவல்துறையும் என்ன நினைக்கும்? சரி, 1000 பேர் தானே வருவேன்னு சொல்றாங்க, ஒரு 2000 பேர், மேக்ஸிமம் ஒரு 3000 பேர் வருவாங்க, அதுக்கேற்ற மாதிரி பிளேஸ் அலோகேட் பண்ணுவாங்க.
5 லட்சம் பேர் வருவாங்க சொல்லி பர்மிஷன் கேட்டா கொடுப்பாங்களா காவலர்?
கேளு, ஏன் மாநாடுலாம் அப்படி தானே பெர்மிஷன் கொடுக்குறாங்க?
மாநாடு வேறனா இது
நீங்க கேட்கணும். நீங்க அவர் மாவட்ட செயலாளர் கொடுத்த லெட்டர்லயே நீங்களே எடுத்து பாருங்க.
யாருமே அந்த மாதிரி கேட்க மாட்டாங்களா?
ப்ரோ ப்ரோ அதுதான் ப்ரோ, ஒன்று தெரிஞ்சுக்கோங்க bro, there's a lot of difference.
10,000 பேர் தானே சொல்லுவாங்க.
ஒன்று வந்து தெருக்கூட்டம்னு ஒன்று இருக்கும், இது எல்லா கட்சியும் நடத்துவாங்க. தெருக்கூட்டம்னா மிஞ்சி போனால் 500 பேர் 600 பேர், அதுக்கேற்ற மாதிரி இடத்த தான் அலோகேட் பண்ணுவாங்க.
சரி
நீங்கள் தெருக்கூட்டம்ன்ட்டு ஒரு மாநாடு அங்கே நடத்தலான்னு பிளான் போட்டு ஒரு உயிரிழப்பு ஏற்பட்டால் யார் பொறுப்பு? நீ சொல்லு.
சரி ஓகேண்ணா. இப்போ அங்க கரூர்ல ஓகே ஓகே
கரெக்டா இல்ல? ஓகேவா? ஏன்னா இவங்க கேட்டது என்னன்னா, it is just a சுற்றுப்பயணம் பிரச்சாரம். நீங்க இதே நான் மாநாடு நடத்த போறேன்னா அந்த ரோட்ல கொடுத்திருந்தா நானே கேள்வி கேட்கிறேன் திமுக அரசாங்கத்தை, எங்க அவனாங்க மாநாடுன்னு சொல்றான், நீங்க தூக்கின்னு போய் அந்த ரோட்ல கொடுத்துரு, நான் கேள்வி கேட்பேன். பட் நீங்க கேட்டது 10,000 பேருன்னு கேள்வி கேட்டிருக்கீங்க.
ஒரே நிமிஷம் நான்
அதாவது 10,000 பேருன்னு கொடுத்துருக்கீங்க. அவங்க போலீஸ் வந்து ஒரு எஸ்டிமேஷன் போடும், சரி இவங்க 10,000 கேட்குறாங்க, ஒரு பிளஸ் ஆர் மைனஸ் ஆனாலும் ஒரு 15,000 இல்லை 20,000, ஓகேவா? 20,000க்கு அந்த இடம் தகுதியான கெப்பாசிட்டி நம்பர் 1, அதனால கொடுத்தாங்க. நம்பர் 2, நீங்க தான் எஸ்டிமேட் பண்ணணும். விஜய்ன்றவர் இவ்வளோ பெரிய பவர், கரூருக்கு நம்ம இவ்வளோ க்ரௌட் அரேஞ்ச் பண்றோம், இவ்வளோ பொதுமக்கள் வருவாங்க, அதுவும் சனிக்கிழமை லீவு நாள் வருவாங்கன்னு எஸ்டிமேட் பண்ணி நீங்க என்ன சொல்லியிருக்கணும்னா, சார் எங்களுக்கு அந்த ரோடு பத்தாது, எங்களுக்கு பெரிய ஓப்பன் கிரவுண்டு வேணும் அப்படின்னு நீங்க கேட்டு டிஎம்கே தரலனா நானே வந்து டிஎம்கேவை கொஸ்டின் பண்றேன்.
சரி ஓகேண்ணா. அங்க கரூர்ல இருக்கிற போலீஸ்க்கு தெரியாதா இந்த இடத்துல வந்து இவ்வளோ போலீஸ் காப்பு, விஜய்க்கு வந்து இவ்வளோ போலீஸ் தேவைன்னு தெரியாதா கரூர் இருக்கிறவங்களுக்கு?
சரி, Good question. கரூர்ல தான் அதிகமான போலீஸை அலோகேட் பண்ணியிருக்காங்க. நாமக்கல்ல கம்மி, திருச்சியில கம்மி, அரியலூர்ல கம்மி, நாகப்பட்டினத்துல கம்மி, திருவாரூர்லயும் கம்மி, எல்லாமே 500க்கு கீழே உள்ள போலீஸ்.
27,000 பேருக்கு 500 பேர்னா எப்படின்னா?
நீ கேட்டது 10,000. திருப்பி நான் சொல்றேன்.
சரி ஓகே.
ஸோ